கரூரில் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தினை இரவு முதல் துவங்கிய வேளாளர் கூட்டமைப்பினரால் தமிழக அளவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கொங்கு வேளாளர் மற்றும் சோழிய வேளாளர் உள்பட 40 உட்பிரிவுகள் கொண்ட வேளாளர்கள் பெயரை மாற்ற முயற்சித்த தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் கண்டனம் தெரிவிக்கும் வகையில் karur மையப்பகுதியில் உள்ள 80 அடி சாலையில் திங்கட்கிழமை இரவு 10 மணி முதல் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தினை அனைத்து வேளாளர் சங்கங்கள் கூட்டமைப்பினர் துவக்கியுள்ளனர். தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் கார்வேந்தன் தலைமையில் துவங்கிய இந்த உண்ணாவிரதத்தினை karur வ.உ.சி பேரவையின் தலைவர் மணீஷ் கே மகேஸ்வரன் துவக்கி வைத்தார். karur 80 அடி சாலையில் உள்ள தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அலுவலகத்திற்குள் நடைபெற்று வரும் இந்த தொடர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் தமிழக அளவில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறும் என்றும், தங்களது ஒரே கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பானது பிரிட்டிஷ் அரசு கொண்டு வந்தது, ஆனால் அதை வைத்துக்கொண்டு அன்று எடுத்த கணக்கினை வைத்து அதே மாதிரியான ஒரு செயலை செய்வது எப்படி? ஆகவே அரசு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி நன்கு உணர்ந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றதோடு வரும் தேர்தலில் எங்கள் பங்கும் எப்படி என்பதனை இந்த உண்ணாவிரத போராட்டம் மூலம் மத்திய மற்றும் மாநில அரசிற்கு தெரிய வரும் என்றார்.
வேளாளர் பிரச்சனையில் இந்த பள்ளர் உள்ளிட்ட இந்த சமூகங்களுக்கு இந்த தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை வழங்குவதற்கு பிஜேபி அரசும் மத்திய பிஜேபி அரசும் மாநில எடப்பாடி அரசும் முனைப்பாக செயல்பட்டு அதை விரைவாக அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஓட்டுக்காக தான் கால் ஊன வேண்டும் என்றதற்காக இதை தொடர்ந்து அறிவித்து வருகிறார்கள். இது இதுவரை எந்த ஒரு அமைப்பு தலைவர்களிடம் கருத்து கேட்காமல் இத்தனை போராட்டங்கள் இத்தனை மனுக்கள் கொடுத்தும் எங்களுடைய மனுக்களோ எங்களுடைய போராட்டத்துக்கோ கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தாமல் ஒருதலை பட்சமாக மாநில அறிக்கையை தயார் செய்து அவர்கள் இதை நடத்தி வருகிறார்கள். அந்த மானுட அறிக்கையை மீண்டும் அனைவரிடையும் கருத்து கேட்டு புதிதாக மறாய்வு பண்ணி அதை கருத்து கேட்டுத்தான் இந்த பெயரை வழங்க வேண்டும். பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த மசோதாவை திரும்ப பெறும் வரை சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதாக நாங்கள் முடிவு செய்து இன்று உண்ணாவிரதம் அமர்ந்திருக்கின்றோம்.